நடிகர் VIJAY அவர்கள் நாமக்கல்ல வந்திருந்தார். நாமக்கலுக்கு நடிகர் VIJAY அவர்கள் வந்தபோது திமுக தேர்தல் அறிக்கையிலே சுப்ராயன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படும், அது கட்டப்படவில்லை, அதுக்கான எந்த முகாந்திர பணியும் செய்யவில்லை என்று ஒரு அப்பட்டமான பொய்யை சொன்னார். அவர் சொன்னாரா அல்லது அவருக்கு எழுதி கொடுத்தவர்கள் அப்படி எழுதி கொடுத்தார்களோ என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவருடைய பிரச்சாரத்திலே இந்த மணிம மண்டபத்தை குறிப்பிட்டு அவர் பேசினார். இது தேசிய நெடுஞ்சாலையிலே இருக்கிறது. பத்திரிகையாளர் அனைவரும் இதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அழகாக கட்டப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டவாறு மறைந்த ஐயா சுப்பராயனுடைய மணிமண்டபத்தினுடைய வாக்குறுதி என்னாச்சு என்று கேட்டார். அவருக்கு நாங்கள் சொல்வது கட்டியாச்சு, இப்ப திறக்கிறோம் வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த அவர் இங்கு வருவதற்கு முன்பாகவே ஏறத்தாழ இது தொண்ணூறு சதவீத பணிகள் இங்கு முடிக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு பிரதான சாலையிலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு மணிமண்டபத்தை கூட அவர் ஆராயாமல் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பது போல் பேசினார். ஆனால் முழு சூட்டு முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைப்பார்கள் என்று சொல்வார்கள். அவர் முழு பொய்யை இப்படி பிரதான இடத்திலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மணி மண்டபத்தை அவர் பார்க்காமல் தெரியாமல், ஏனென்றால் அவர் இதே வழியில் சென்றார். அவருடைய கட்சி தோழர்களை கேட்டிருந்தாலும் கூட சொல்லியிருக்கலாம், அவர்களும் சொல்லியிருப்பார்கள். பிரதான இடத்திலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய மண்டபம். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒவ்வொன்றையும் செய்து காட்டியிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய அடையாளம்.